வணக்கம் மக்களே, இந்த வீடியோல இந்த வாரத்துக்கான, அதாவது 10வது வாரத்துக்கான நாமினேஷன் அப்டேட், யார் யார் நாமினேஷன்ல இருக்காங்கன்னு தான் பார்க்க போறோம். ஸோ கூடவே யார் யார் நாமினேஷன்ல இல்ல, இந்த நாமினேஷன் ஆர்டர் ஓட்டிங்ல எப்படி உட்கார போகுது, லைன் எந்த லைனப்ல உட்கார போகுதுங்கிற வரைக்கும் டீட்டெயிலா பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம எக்ஸ்க்ளூசிவ் லைவ் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு நீங்க கொடுக்குற ஒரு லைக் மூலியமா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கிங்க நம்புறேன். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரத்துக்கான namination list. இந்த namination list வந்து பாத்தீங்கன்னா கோவா கேங் போட்ட திட்டங்கள் கைகூடும் நாள் வந்ததே அப்படின்னு பாட்டு பாட்டு தெரிஞ்சாங்க இல்லையா? எப்பவுமே விட்டு கொடுக்க கூடாது, பிரியக்கூடாது அப்படிங்கிறதுனால மொத்தமா 3 பேர் என்ன பண்றீங்க, சேர்ந்தாப்புல போய் உட்கார்ந்துங்க அப்படின்னு சொல்லி 3 பேரையும் வரிசையா ஓட்ட போட்டு உட்கார வச்சுட்டாங்க நாமினேஷன்ல. 2 பேரும் கிரேட் எஸ்கேப், ஒரு ஆள் வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் ஆகி ஜெயிச்சிட்டாப்ல, எஸ்கேப் ஆயிட்டாப்ல. இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி, எதனால விட்டாங்கன்னு தெரியல. ஸோ ஜெஃப்ரி எஸ்கேப்டு. மத்த 3 பேர் கோவா கேங்கோட தலைவி, அதாவது கோவா கேங்கோட அரசினே வச்சுக்கலாம், நம்ம ஜாக்லின், அவங்க வந்து பாத்தீங்கன்னா முதல் இடத்துல வந்து நாமினேஷன்ல வந்து இருக்காங்க அதிக ஓட்டுகள் வாங்கி. இரண்டாவது இடத்துல கோவா கேங்கோட போர்ப்படை தளபதி அவர்கள் ரயான் இருக்காப்ல. மூன்றாவது இடத்துல சௌந்தர்யா. 3 பேர் ஒட்டுக்கா மேலே ஏறி உட்கார்ந்தாங்க. நாங்க தான் முதல்ல இருப்போம்னு. ஃபைனல்ல டாப் 3ல போகணும்னு நினைச்சாங்க. நாமினேஷன்ல டாப் 3ல வருவாங்கன்னு எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இந்த 3 பேர் வந்து பாத்தீங்கன்னா டாப் 3 ஜாக்லின், ரயான், சௌந்தர்யா. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா விஜே விஷால், இவங்களோட இணைந்தது விஜே விஷால். அடுத்து அருண் பிரசாத், அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா ஜனனி, அதுக்கு அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா தர்சிகா, அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சத்யா, அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அன்சிதா. இந்த 9 பேர் வந்து பாத்தீங்கன்னா நாமினேஷன் லிஸ்ட்ல வந்து மாட்டிருக்காங்க. சோ இந்த நாமினேஷன் லிஸ்ட்ல மாட்டாத ஆட்கள் யார் யார் அப்படின்னு பாக்கிறதுக்கு முன்னாடி இந்த 9 பேர்ல இருந்து யாரு வெளியில போனா இதுக்கப்புறம் கேம் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படியே மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. சோ இதுல மாட்டாத ஆட்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா Muthukumaran, Jeffrey, Manjari and Ranjith sir, இந்த 4 பேர் வந்து பாத்தீங்கன்னா மாட்டல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த 4 பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாமினேஷனுக்குள்ள வரல. பாக்கி 9 பேர் வந்து பாத்தீங்கன்னா நாமினேஷன்ல மாட்டிக்கிட்டாங்க. சோ இப்போ ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆர்டர் எப்படி ஓட்டிங்ல உட்கார போகுது, அன்அபிஷியல் ஓட்டிங்ல எப்படி உட்காருன்னு என்னோட கெஸிங்ல நான் ஒண்ணு சொல்றேன். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா டாப்ல இருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. இந்த ஓட்டிங் அப்படியே எப்படி இருக்குன்னா, போன வாரம் ஓட்டிங் தான் ஒருத்தர் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் அடிச்சு எல்லாத்தையும் துவச்சிக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா? ஜாக்லின் அனவிஸ் நாங்க தான் முதல்ல, நாங்க தான் முதல்ல அப்படின்னு கதறிட்டு இருந்தாங்கல்ல. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரம் என்ன சௌந்தர்யா கூட வந்துட்டாங்க, கொஞ்சம் ஜாக்லின் இரண்டாவது இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். சோ ஓப்பனா சொல்லணும்னா இந்த வாரத்துல முதல் இடம் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டிங்ல சௌந்தர்யா வந்து இருப்பாங்க. இரண்டாவது இடத்துல கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் வந்து இருப்பாங்க. மூன்றாவது இடத்துல விஜே விஷால் வந்து தக்க வச்சிருப்பாரு. நான்காவது இடத்துல பவித்ரா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு, அன்அபிஷியல் ஓட்டிங்லாம் சொல்லிட்டு இருக்கேன். ஐந்தாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அருண் பிரசாத் கண்டிப்பா இருப்பாரு, அர்ச்சனா அவங்களுடைய சப்போர்ட்டிங்ல வந்து இருப்பாரு. ஆறாவது இடத்துல அன்சிதா வாய்ப்பு இருக்கு. ஏழாவது இடத்துல சத்யா இருப்பாரு. எட்டாவது இடத்துல ரயான் இருப்பாங்க. ஒன்பதாவது இடத்துல சத்யா, இவங்க அது யாரு, தர்சிகா வந்து இருப்பாங்க. சரியா, ஒன்பதாவது இடத்துல தர்சிகா இருப்பாங்க. கடைசி 2 இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரயானும் தர்சிகாவும் இருப்பாங்க. கடைசி 4 இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அன்சிதா, சத்யா, ரயானு, தர்சிகா, இந்த 4 பேர் அடுத்த வாரம் எவிக்ஷனுக்கு வரது வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இது என்னோட ப்ரெடிக்ஷன். இந்த வாரம் அன்அபிஷியல் ஓட் போல் வந்து இப்படிதான் இருக்க போகுதுங்கிற என்னோட ப்ரெடிக்ஷன். எழுதி வரைக்கும் வச்சிருக்கேன், நோட் பண்ணிங்க. ஏதாவது 1-2 மாற்றங்கள் இருக்கலாம், பட் இந்த ஆர்டர் தான் வரும். சரிங்களா, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிற. மறக்காம யாரு வெளில போனா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படியே மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thanks for வாட்சிங். பை.